கோவில்களில் யானைகளை பயன்படுத்தி பக்தர்களுக்கு ஆசி வழங்கவும் அதற்காக காணிக்கை வசூல் செய்வதும் பல திருவிழாக்களின் ஊர்வலங்களின் போது யானைகளின் அணிவகுப்பை நடத்தி அந்த ஊர்வலங்களை அலங்கரிப்பதும் நிறைய கோவில்களில் இன்றும் நடந்து வருகிறது. ஆனால் இந்த சம்பவங்களுக்காக பல நேரங்களில் யானைகள் துன்புறுத்தப்படுவதாகவும் சில இடங்களில் யானைகளால் தாக்கப்பட்டு பொதுமக்களுக்கு உயிர் சேதம் விளைவிப்பதாகவும் இதற்கான மாற்று வழியை நாம் தெரிந்து கொண்டு மக்களையும் யானைகளையும் பாதுகாக்க வேண்டும் என்று நடிகை trisha போன்ற சிலர் குரல் கொடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில் இந்து கோவில் ஒன்றுக்கு யானை ஒன்றை trisha பரிசாக கொடுத்த விவரங்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். விலங்குகள் மீது தனி பிரியம் கொண்டுள்ள நடிகை trisha விருதுநகர் அருப்புக்கோட்டையில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு எந்திர யானை ஒன்றை வழங்கியிருக்கிறார். நடிகை trisha மற்றும் தன்னார்வ அமைப்பினர் இணைந்து ரூபாய் 6 லட்சம் மதிப்பிலான எந்திர யானையை கோவிலுக்கு வழங்கியிருக்கிறார்கள். 3 மீட்டர் உயரமும் 800 கிலோ எடையிலும் நிஜ யானை போன்றே பிரமாண்டமாக இந்த எந்திர யானை உள்ளது. இந்த யானைக்கு கஜா என பெயரும் இட்டிருக்கிறார்கள். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகையான trisha விலங்குகள் மீது தனி பிரியம் கொண்டவராக உள்ளார். இவர் பீட்டா அமைப்பிலும் இருக்கிறார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வீரலட்சுமி நகரில் பிரபல ஆதிசேஷ செல்வ விநாயகர் மற்றும் அஷ்டபுஜ ஆதிசேஷவராகி அம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் வரும் ஜூலை 2ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இதற்காக கோவிலில் தினமும் பூஜைகளும் நடந்து வருகிறது. இந்த நிலையில் நடிகை trisha இந்த கோவிலுக்கு எந்திர யானை ஒன்றை வழங்கியுள்ளார். அச்சு அசலாக யானை போன்றே இந்த எந்திர யானை தோற்றமளிக்கிறது. 3 மீட்டர் உயரம் கொண்டுள்ளது. இதன் எடை 800 கிலோ ஆகும். நிஜ யானையை போன்றே கம்பீரமாக தோற்றமளிக்கும் இந்த எந்திர யானைக்கு கஜா என பெயரும் வைத்திருக்கிறார்கள். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவும் கோவில்களுக்கு தானமாக யானைகள் வழங்கி வந்தார். கடந்த 2011ஆம் ஆண்டு திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதசாமி கோவிலுக்கு ஜெயலலிதா தானமாக சிமித்ரா என்கிற சுமி என்ற யானையை கொடுத்திருந்தார். தற்போது இதே பாணியில் நடிகை trisha வும் யானை வழங்கி வருவதாக பலரும் கூறுகிறார்கள். அதே சமயத்தில் சிலர் trisha பீட்டா அமைப்பில் இருப்பதனால் எந்திரத்தால் ஆன யானையை பரிசாக வழங்கியிருப்பதாகவும் கூறி வருகின்றனர். அச்சு அசலாகவே யானை போன்று தன் 2 பெரிய காதுகளையும் ஆட்டிக்கொள்கிறது. தும்பிக்கையை மேலே தூக்குவது போன்றும் அவ்வப்போது வால்களை ஆட்டிக்கொண்டும் இருக்கிறது. இதேபோல் நிஜ யானை பக்தர்களுக்கு தும்பிக்கையால் ஆசி வழங்குவது போன்றும் தண்ணீரை பீச்சியும் அடிக்கிறது. நேற்று இந்த யானையை கோவிலுக்கு வழங்கினர். அப்போது கோவில் நிர்வாகிகள், ஊழியர்கள், பக்தர்கள், பொதுமக்கள் வியந்து பார்த்தார்கள். கோவில் நிர்வாகிகள் மற்றும் ஊழியர்கள் கூறுகையில், கோவில்களில் யானைகள் துன்புறுத்தப்படுவதை தவிர்க்கவே தன்னார்வ அமைப்பு மற்றும் நடிகை trisha இந்த எந்திர யானையை வழங்கியுள்ளனர் என்று தெரிவித்தனர். நடிகை trisha வும் சென்னையை சேர்ந்த பீப்புள் பார் கேட்டில் இன் இந்தியா என்ற தன்னார்வ அமைப்பினரும் சேர்ந்துதான் இந்த ரூபாய் 6 லட்சம் மதிப்பிலான எந்திர யானையை கோவிலுக்கு வழங்கியிருக்கிறார்கள். தமிழகத்தில் முதல் முறையாக இதுபோன்ற எந்திர யானை கோவிலுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இதே தன்னார்வ அமைப்பு கேரளாவில் உள்ள கோவிலுக்கும் வழங்கியிருந்தது.
இதுபோன்று ஒரு எந்திர யானையை கேரளாவில் உள்ள கோவிலுக்கு கடந்த 2023ஆம் ஆண்டு வழங்கினோம். இந்த யானைக்கு இரிஞ்சாடப்பிள்ளி ராமன் என்று பெயர் வைத்திருந்தோம். இதுதான் உலகின் முதல் எந்திர யானையாகும். இதையடுத்துதான் தற்போது கஜா என்ற இந்த எந்திர யானையை முதல் முறையாக தமிழகத்தில் உள்ள கோவிலுக்கு வழங்கியிருக்கிறோம். கேரளாவில் தான் இந்த யானை தயாரிக்கப்பட்டது. உயிருள்ள யானைக்கு பதிலாக இந்த எந்திர யானையை பயன்படுத்துவதால் யானைகள் துன்புறுத்தப்படுவது தவிர்க்கப்படும். இப்போது தமிழகத்தில் உள்ள 29 கோவில்களில் யானைகள் உள்ளன. எந்திர யானைகள் பயன்படுத்தப்படும் போது யானைகள் துன்புறுத்தல் தவிர்க்கப்படும். திருச்செந்தூரில் பாகன்களை யானை கொன்றது போன்ற நிகழ்வுகளும் தடுக்கப்படும் என்று யானையை பரிசாக அளித்த தன்னார்வ அமைப்பினர் கூறினார்கள்.